ஹலோ ஃபேஸ், அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் சாஹிப் உலக புகழ்பெற்றவர், ஒரு மருத்துவர். அந்த நகரத்தில் அவர் தெரியாத ஆளே இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் பொதுமக்கள்கிட்ட அனுதாபத்தோடு நடந்து கொள்வார். அது மட்டும் இல்லாமல் விலையும் கம்மியாக மருத்துவம் பார்ப்பார். எவ்வளோ பெரிய நோயாக இருந்தாலும் அவர் பாதியாக விலை குறிச்சிட்டு அவர் அந்த நோயை குணப்படுத்தக்கூடிய நல்ல ஒரு மருத்துவர். அவர் ஒரு மிகப்பெரிய மருத்துவமனை இருக்காரு. அந்த மருத்துவமனையை அன்னைக்கு பூட்டிட்டு வெளில போக போறாங்க. இரவு பத்து மணி ஆயிடுச்சு. அந்த கட்டடம் முழுவதும் அமைதியாகுது. டாக்டர் சாஹிப் மட்டும் வெளில வராரு. வெளில வரும்போது திடீர்னு ஒரு மனிதர் வெளில வந்து நிற்கிறாரு. அந்த மனிதர், டாக்டர் என்னை உடனே காப்பாத்துங்க, அவர் ரொம்ப துடிச்சிட்டே வராரு. இப்போ இதை பார்த்து சாகப் உடனே அமைதியாக அழைச்சிட்டு உள்ளே போறாரு. இப்போ உள்ளே போன பிறகு அவர் பேர் ராஜு. டாக்டர், என் பேர் ராஜு, நான் கர்ப்பமாக இருக்கிறேன், என்னை எப்படியாவது என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்றாரு. இது கேட்டு டாக்டருக்கு பயங்கர ஒரு அதிர்ச்சி. அப்படிலாம் ஒன்றும் இருக்காதுப்பா, என்ன சொல்ற, அது சாத்தியமே இல்லைன்னு சொல்றாரு. ஆமாம் டாக்டர், எனக்கு இப்போ ரெண்டு மூணு மாசமா பயங்கரமாக வாந்தி வருது. அது மட்டும் இல்லாமல் பெண்கள் கர்ப்பமானா என்ன செய்வாங்களோ அத்தனை விஷயங்களும் எனக்கு நடக்குது அப்படின்னு சொல்றாரு. வயிறும் பெருத்துட்டே வருது அப்படின்னு சொல்றாரு. இது கேட்டு டாக்டர், அதெல்லாம் சாத்தியமே இல்லை, உன் வயிற்றுல ஏதாவது கட்டி ஏதாவது ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்னு அவர் சொல்றாரு. இல்லை டாக்டர், உண்மைதான் அப்படின்னு, ஏதோ ஒரு உயிரினம் என்னோட வயிற்றுல இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு சொல்றாரு. இப்போ உடனடியாக அவரும் டெஸ்டாஸ்கோப் எடுத்து அவர் செக் பண்ணி பார்க்கும்போது இதயம் வேகமாக துடிக்குது, உள்ள வேகமாக துடிக்குது. இப்போ டாக்டர் அதிர்ச்சி ஆகிறாரு. அவர் சொல்றாரு, உள்ள ஏதோ வேகமாக துடிக்கிற மாதிரி எனக்கு தோணுது, அநேகமாக உள்ள ஏதோ இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் நம்ம செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுறாங்க. இப்போ வயிற்றுல ஜெல்லாம் தடவி ஸ்கேன் மூலயமா செக் பண்ணுறாங்க. செக் பண்ணி பார்க்கும்போது உள்ள டாக்டரே பயங்கரமாக அதிர்ச்சி ஆகிறாரு. மிரண்டு போறாரு. ஏன்னா உள்ள ஏதோ ஒரு உயிரினம் இருக்கிறது அவர் தெரியுது, ஒரு குழந்தை மாதிரி இருக்கிறது அவர் தெரியுது. இப்போ டாக்டர் பயந்து போறாரு. பயந்து போய் அதிர்ச்சியில் உறைஞ்சு போய் பார்க்குறாரு. டாக்டர், என் வயிற்றுல குழந்தை இருக்கு உண்மைதானே அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனால் உன் வயிற்றுல ஏதோ ஒரு உயிரினம் இருக்கு, பார்க்கறதுக்கு குழந்தை மாதிரி இருந்தாலும் ஆனால் குழந்தை கிடையாது. மருத்துவ வரலாற்றுலேயே இந்த மாதிரி ஒரு விஷயத்த நான் பார்த்ததே கிடையாது. வயிற்றுல ஏதோ வித்தியாசமா இருக்கு. அதாவது நம்ம குழந்தை நார்மலாக இருக்கும், ஆனால் இது கோணல் மாடலாக இருக்கு. அது மட்டும் கிடையாது, கைவிரல்லாம் கூர்மையா இருக்கு, வேற ஏதோ ஒரு உயிரினம் உன் வயிற்றுல வளர்ற மாதிரி இருக்கு அப்படின்னும், இது மனித குழந்தையா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னும் அவர் சொல்றாரு. ராஜு கேட்கறான், டாக்டர் அப்ப வேற என்னவா இருக்கும் அப்படின்னு ராஜு கேட்கறான். அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. இப்ப திடீர்னு யாரோ கதை தட்டுற மாதிரி சவுண்டு கேட்குது. திரும்பி பார்த்தா யாரோ கதை தட்டிட்டு இருக்காங்க. என்னன்னு டாக்டரும் ராஜுவும் ஒரே அமைதியாயிட்டாங்க, அதிர்ச்சி ஆகுறாங்க. இப்போ யாரா இருக்கும் அப்படின்னு கதவு திறக்கிறாங்க. கதவு திறந்தா ஒரு பெண் நிற்கிறா. அந்த பெண்ணு முழுவதும் புர்கா அணிஞ்சிட்டு முகமே தெரியாத அளவுக்கு போத்திட்டு நிற்கிறாங்க. அப்பதான் அந்த பெண், ராஜுக்கு என்னாச்சுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் மேலே வேர்த்து கொட்டுது. இப்ப ராஜு சாதாரணமா இல்ல, அந்த பெண்ணு முகத்துல உள்ள புர்காவை அப்படியே கழட்டுறாங்க. ஆனா முகம் ஃபுல்லாவ கண்கள்லாம் சிவந்து முகமே வெளியே போயிருக்கு. இப்ப அவங்க எல்லாமே சொல்றாங்க, ராஜு நீ போன அந்த இடம் தான் உன்னை இந்த அளவுக்கு ஆக்கியிருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. டாக்டர் சாகப்பு எங்க போனாரு என்னன்னு கேக்குறாங்க. அப்பதான் அந்த பெண்ணு சொல்றாங்க, மாரி இவர் வந்து ஒரு இடத்துக்கு போனாரு, ஒரு பாழடைஞ்ச பங்களா, அந்த இடத்துக்கு நீ போயிருக்க கூடாத ஒரு இடம் தான் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. எந்த இடம்னு ராஜு கேட்கறான். அதுக்கு அவங்க சொல்றாங்க, விதியின் அதே மாளிகை, இந்த ஊர் ஓரத்துல இருக்கிற அந்த மிகப்பெரிய ஒரு மாளிகைக்குள்ள நீ நுழைஞ்சல்ல, அங்கே நுழைஞ்சும் போது இதை நீ செஞ்சு அப்படின்னும் இந்த பெயரை கேட்டதும் டாக்டர் ராஜீவும் அதிர்ந்து போறாங்க. விதியின் மாளிகையா அப்படின்னு ஆச்சரியமா கேட்கிறாரு டாக்டர் சாஹப். அந்த மாளிகை சாதாரண மாளிகை கிடையாது. பல வருடங்களுக்கு முன்னாடி ஒரு பெண் அங்கே வாழ்ந்திருந்தாரு. அவங்க பேரு ரசியா பேகம். மிகவும் அழகா இருந்தாரு. ஆனா அவங்களுக்கு ஒரு குழந்தை இல்லை. குழந்தை இல்லையன்ட்டு ரொம்ப நாளாக அவங்க வருத்தப்பட்டு இருந்தாங்க. அதே நேரங்களில் எப்படியாவது எனக்கு குழந்தை வேணும் அப்படின்னு பல முறை இறைவனை பிரார்த்தனை பண்ணாங்க. ஆனால் எதுவுமே வந்து நடக்கல. ஆனால் அவளுக்குள்ள இருந்த மிகப்பெரிய ஒரு ஆசையை அங்கேயே விட்டுட்டு சென்றா. இதை கேட்ட டாக்டரும் இது ஒரு கதை மாதிரி இருக்கு அப்படின்னும் அவர் சொல்றாரு. ஆனா ராஜுவோட கண்கள்ல பயமா இருக்கு. மீண்டும் அந்த பெண்ணை சொல்றாரு, ஒரு இரவுல ரசியா பேகம் காணாம போனாரு. ஆஹ் அந்த பெண்ணோட பேரு நஜ்மா. நஜ்மாவோட குரல்ல ஒரு நடுக்கம் தெரியுது. அப்ப அவங்க சொல்றாங்க, பல மாதங்களுக்கு பிறகு அந்த மாளிகையில ஏதோ ஒரு குழந்தை சத்தம் கேட்டுட்டே இருந்திருக்கும். ஆனா அங்க சென்று பார்க்கும்போது அங்க குழந்தையே இல்லை. இப்ப டாக்டர் சொல்றாரு, ராஜு நீ அங்க சென்றியா அப்படின்னு அவர்கிட்ட கேட்கிறாரு. ராஜுடா ஏன் அங்க சென்ற அப்படின்னும் டாக்டர் கேட்கிறாரு. அப்ப ராஜுவுக்கு தொண்டை வறண்டு போகுது, உதறு நடுக்குது. இப்ப அந்த வழியா நான் போயிட்டு இருந்தேன், என்னை யாரோ இழுக்கிற மாதிரி இருந்தது, அதனால அங்கே சென்றேன் அப்படின்னும் அவர் சொல்றாரு. அங்கே ஏதோ ஒரு நிழல் தெரிஞ்சுது, அது ஏதோ என்கிட்ட சொன்ன மாதிரி இருந்தது, ஆனால் அதை பற்றி அதுக்கு பிறகு எந்த ஒரு நினைவும் இல்லை அப்படின்னும் அவர் சொல்றாரு. அப்போ நஜ்மா சொல்றா, என் கண்களாலேயே நான் அவங்கள பார்த்தேன் அப்படின்னும் அவர் சொல்றா. நீங்கள் அங்கே ஏதோ ஒன்று செஞ்சீங்க, அது ஞாபகம் இருக்கா அப்படின்னும் அவ கேட்குறா. அந்த விஷயம் உங்களுக்குள்ளே வளர்ந்துட்டு இருக்கு அப்படின்னும் அவ சொல்கிறா. அதுக்கு ராஜுவோ, இல்லை இல்லை இதெல்லாம் முட்டாள்தனம், நான் ஒரு மனிதன், இந்த மாதிரிலாம் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னும் அவன் சொல்கிறான். இதெல்லாம் எனக்கு எப்படி நடக்கும் அப்படின்னும் அவன் கேட்குறான். நஜ்மா அந்த மூச்சை விட்டு எதுவாக இருந்தாலும் உங்களுடைய தான் ராஜு அப்படின்னும் அவங்க சொல்கிறாங்க. டாக்டர் சாகப்போ இது மருத்துவத்துறைக்கு அப்பாற்பட்டது அப்படின்னும், இப்படி ஒரு நிகழ்வு நான் கேள்விப்பட்டதில்லை அப்படின்னும் அவர் சொல்கிறாரு. இப்போ மருத்துவ ரிப்போர்ட்டை அவர் எடுத்து பார்க்குறாரு. அதில் பயங்கரமான அதிர்ச்சியான தகவல்லாம் வெளிவருது. அதாவது ஒரு பெண்ணுக்குள்ள அத்தனை விஷயங்களும் ராஜுக்கு நடந்திருக்கு. இப்போ என்னாச்சு டாக்டர் அப்படின்னு ராஜு பயந்துட்டே கேட்குறான். உன்னோட உடம்புல ஏதோ ஒரு ஹார்மோன் தொடங்க ஆரம்பிக்கிருக்கு, அது கர்ப்பிணி பெண்கள்கிட்ட மட்டும் தான் ஏற்படும், ஆனால் உங்கள்கிட்ட ஏற்பட்டிருக்கு அப்படின்னும் அவர் சொல்கிறாரு. உன்னுடைய உடல் ஒரு பெண்ணை போல் நடந்து கொண்டிருக்கு அப்படின்னும் அவர் சொல்கிறாரு. அந்த அறை முழுவதும் மௌனம் நிலவுது. டாக்டருக்கு என்னன்னா ராஜுக்குள்ள வளரும் அது யார் அப்படின்னும் ராஜுவோட கண்கள் ஆச்சரியத்தில் விரியுது. இல்லை இப்படி நடக்கிறதுக்கே வாய்ப்பு இல்லை அப்படின்னும் அவர் கத்துறாரு. ஆனால் இப்படி பேசிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு பிடிப்பு ராஜுவோட வயிற்றுல ஏற்படுது. வயிற்று பிடிச்சிட்டு படுக்கிறான். டாக்டரும் அவரோட டெலஸ்கோப் எடுத்து வயிற்றுல வச்சு பார்க்குறாரு. உடனே டாக்டர் ஓ my God அப்படின்னு, இப்படி ஒன்று நடக்குமா அப்படின்னு அலறாரு. நஜ்மாவோட கண்களில் ஒரு விசித்திரமான மர்மம் இருந்தது. அப்பதான் அவ வந்து ராஜு கேட்குறா, நீங்கள் ஏதாவது அந்த பில்டிங்கில் ஏதாவது தொட்டிங்களா அப்படின்னும் கேட்குறா. அப்பதான் நாங்கள் நாலு மாதத்துக்கு முன்னாடி அங்கே மதம் இருந்த போனோம். அப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த இடமே பார்க்க விசித்திரமா இருந்தது. அப்போ அங்கே ஒரு ஊஞ்சல் இருந்தது. அந்த ஊஞ்சலில் உட்காந்து நான் ஊஞ்சல் ஆடணும் அப்படின்னும் அவன் சொல்கிறான். அப்பதான் அவளும் அந்த ஊஞ்சலில் நசியா பேகம் உட்காந்து ஊஞ்சலாடின இடம். அவள் எப்பொழுதுமே குழந்தை நினைவாவே அங்கே வந்து ஊஞ்சல் ஆடுவாள். அதனால தான் இப்போ நசியா அவன் வயிற்றுல வளர்ந்துருக்கு அப்படின்னு சொன்னோடனே அவன் அதிர்ச்சியில உறைஞ்சிடறான். இப்போ அங்கிருந்து டாக்டரும் ஓடி வர்றாரு. அது நடக்கிறதுக்கு சாத்தியமே இல்லை அப்படின்னும் அவர் சொல்றாரு. ஆனால் கொஞ்சம் நேரம் ஆக ஒரு விசித்திரமான சத்தம் கேட்குது. அவருடைய வயிற்றுல சத்தம் அதிகரிச்சுட்டே இருக்கு. இப்போ டாக்டர் வந்து செக் பண்ணி பார்க்குறாரு. திரும்ப கொஞ்சம் நேரத்தில் ராஜுவோட வயிறை யாரோ தட்டுற மாதிரி இருக்குது. ஒரே சத்தமாக இருக்கு. வயிறு வலியால ரொம்ப துடிச்சு போறாரு. இப்போ அவர் சொல்றாரு, டாக்டர் என்னை எப்படியாவது காப்பாத்துங்க, சீக்கிரம் இதை வந்து வெளியெடுங்க அப்படின்னு கத்துறாரு. ஆனால் டாக்டரோ என்ன செய்யறதுன்னு தெரியாம சுத்தி சுத்தி வராரு.
அப்படியே அமைதியாக இருக்காரு. ஏன்னா அவருக்கே பயங்கரமான பயம், உண்மையிலேயே இப்படி ஒன்று இருக்குமா அப்படின்னு அவர் நினச்சி கூட பார்க்கல. ஆனால் கொஞ்சம் நேரத்தில் தட்டுற சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கு. இப்போ உள்ள என்னதான் நடக்குது அப்படின்னு திரும்ப ஸ்கேன் பண்ணி பார்க்குறாரு. ஆனால் ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது அங்கே பயங்கரமான ஒரு அதிர்ச்சி. ஏன்னா ஒரு பெரிய கையை ஒன்று அங்கே தட்டுறது மட்டும் கேட்குது. அந்த கையை கருமையான சாம்பல் நிறத்தில் இருக்கு. பார்க்கும்போதே பயங்கரமாக இருக்குது. இப்போ ஒன்றுமே புரியாமல் நடுங்கி போகிறாரு. அந்த விரல் பயங்கரமாக இருக்குது. திரும்பவும் கொஞ்ச நேரத்தில் திரும்ப ஸ்கேன் பண்ணுறாரு. ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது ஒரு பயங்கரமான முகம் இருக்குது. அந்த முகம் நசியா பேகம் அப்படின்னு அஜிதா சொல்கிறா. இதை கேட்டு டாக்டர் வெளியே போகிறாரு. அந்த முகம் மிகப்பெரியதா சாம்பல் நேரத்தில் அவ்வளோ பயங்கரமாக இருக்குது. கொஞ்ச நேரத்தில் அவர் அலறி துடிக்கிறாரு. என்னை எப்படியாவது காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. எவ்வளோ கத்துறாரு. ஆனாலும் டாக்டர் செய்வது தெரியாமல் நின்றுட்டே இருக்காரு. கொஞ்ச நேரத்தில் அப்படியே வந்து அமைதியாகிறாரு. மயக்கம் வந்து கீழே விழுறாரு. ஆனால் கொஞ்ச நேரம் கழிச்சு அவருடைய நாடி துடுப்பு எல்லாமே ஸ்டாப் ஆகுது. ராஜுனி இருக்கே அப்படின்னு டாக்டர் சாகப் எவ்வளோ எழுப்புறாரு. அப்படி எழுப்பிட்டோம் எந்த ஒரு சத்தம் போடாமல் அப்படியே கிடக்கிறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்பவும் தண்ணி தெளிச்சு ஏற்பட முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் ஏஞ்சவர் பார்க்கும்போது பயங்கர அதிர்ச்சியாக இருந்தது. கண்ணு பயங்கரமாக வந்து செவந்து பயங்கரமாக வந்துருக்கு. மொத்தமாகவே நசியா பேகமாக மாறி இருக்காரு. அவருடைய முகம் உடல் எல்லாமே சுருங்கி போய் வேறு மாதிரியா இருக்கு. இப்ப நஜிதா பயங்கரமா அதிர்ந்து போறா. யார் அப்படின்னு கேட்குறா. அப்பதான் நான் நசியா பேகம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. நசியா பேகமா அப்படின்னு எல்லோருமே பயந்து போறாங்க. ரெண்டு பேரும் பயந்துடுறாங்க. என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கு எதுவுமே புரியல. இப்ப திரும்பவும் அவர் ரெண்டு கையும் உள்ளங்கையை கட்டுறாரு. உள்ளங்கையில நசியா பேகத்தோட முகம் இருக்கு. இப்ப உனக்கு என்ன வேணும், ஏன் இங்க வந்திருக்கீங்க அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. எனக்கு ஒரு குழந்தை வேணும், அதனாலதான் இவன் வயிற்றுல நான் இருக்கேன் அப்படின்னும் அவங்க சொல்றாங்க. இதை கேட்டு டாக்டரும் நசியா பேகமும் அதிர்ந்து போறாங்க. திரும்பவும் மயங்கிறாரு. இப்போ மயங்கின பிறகு திரும்பவும் வந்து ஏற்படுறாங்க. அப்போ சாதாரணமாக ராஜா இருக்காரு. ஆனால் அவர் முகத்தில் ஏதோ பயம் மட்டும் இருக்குது. ஆனால் ஒருவேளை இது போயிடுச்சு அப்படின்னு வயிற்றுல ஸ்கேன் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் எதுவுமே இல்லை. கொஞ்ச நேரத்தில் திரும்பவும் அவர் நசியா பேகம் மாதிரி பேச ஆரம்பிக்கிறாரு. முன்னாடி வயிற்றுல இருந்து இருந்தது அதை வெளில வர பார்த்தது. ஆனால் தற்பொழுது முழுசாக நசியா பேகமாக மாறி இருக்காரு அப்படின்றது அவங்க ரெண்டு பேரும் புரியுது. இப்போ அவங்க ரெண்டு பேரும் அலறி அடிச்சுட்டு டோர் திறந்துட்டு வெளில வர்றாங்க. இதோட இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. ஆனால் மீண்டும் தொடரும். நன்றி, வணக்கம்.